இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நீண்ட நாட்களாவது அரசியல் பதிவிட்டு இருந்தாலும் இன்று ஒரு அறிவிப்பை பார்த்தவுடன் கேப்டன் ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். துரோகி சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். கேப்டன் என்ற மாபெரும் சகாப்தத்தை சரித்த ஒரு துரோகி, அந்த இரும்பு தூணில் அந்த கோடரியாக இருந்து மாபெரும் துரோகத்தை செய்து தேமுதிக எம்எல்ஏக்களின் கொறடாவாக இருந்து கேப்டன் வந்து கேப்டனுடைய ஒரு பெரிய குணம் என்று பார்த்தீர்கள், யாரென்றாலும் தைரியமாக திறமையுள்ள ஓரளவுக்கு வந்து நம்பிவிட்டார் என்றால் அவர்களை வளர்த்து விட வேண்டும், தட்டி கொடுக்க வேண்டும், அவரை வந்து மிக உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஆசைப்படுவார். அப்படி வந்து சந்திரகுமார் ஆகா போகோ அப்படின்னு முன்னாடி வந்து நின்று எவ்வளோ உண்மையானவர்கள், எவ்வளோ நம்பிக்கைக்குரியவர்கள், எவ்வளோ கேப்டன் மேல் மரியாதை வைத்து இன்றளவும் கட்சி உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் கேப்டனை விட்டு போக மாட்டேன்னு இருந்தவர்களுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்து எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி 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 வந்து நடிப்பை வெளிப்படுத்தி ஒரு ஜோடனையை கேப்டனுக்கு முன்னாடி ஒரு மாய வலையை உருவாக்கி கேப்டன் மனதில் இடம் பிடித்து கொறடாவாக அறிவிக்கப்பட்டு எங்கே போனாலும் கூப்பிட்டு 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 போய் முன்னிலைப்படுத்தினார். கேப்டன் வந்து தான் சொந்த பிள்ளை போன்று வளர்த்து விட்ட பல பேர்கள் சந்திரகுமார் ஒருவர். அப்படியாப்பட்ட சந்திரகுமார் திருப்பி என்ன செய்தார்? அதாவது சந்திரகுமார் போன்றவர்கள் செய்த மிகப்பெரும் துரோகம் தான் கேப்டனுடைய உடல்நிலைக்கும் அவருடைய மரணத்துக்கே காரணம். அப்படியாப்பட்ட மரணத்துக்கு காரணமானவர் இன்று வந்து ஒரு ஆளுங்கட்சியினால் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியின் வேட்பாளராக மறைந்த முன்னாள் எம்எல்ஏ வி கே எஸ் இளங்கோவன், அவருடைய மகன் சம்பத். அது அந்த கிழக்கு தொகுதி வந்து தொடர்ந்து காவு வாங்கி கொண்டிருக்கும் தகுதியாக இருக்கின்றது. அந்த தொகுதியில் வந்து எத்தனை தேர்தல் நடக்கும், எத்தனை பேரை தான் அந்த தொகுதி காவு வாங்கும், அந்த சுவர் காவு வாங்குற மாதிரி ஈரோடு கிழக்குங்கிறது காவு வாங்கிக்கிட்டே இருக்கு. அப்படியாப்பட்ட இடத்தில் போய் சந்திரகுமார் போன்றவரை நிற்க வைத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக கேப்டனுடைய மனம் கடைசி நேரத்தில் என்னென்ன துடி துடித்த சந்திரகுமார் போன்றவர்கள் வந்து செய்த துரோகத்தினால் அதற்கான பலனை ஈரோடு கிழக்கு தொகுதி கண்டிப்பாக கொடுக்கும். வெற்றி பெற்று விடலாம். ஆனால் அந்த செவுரு காவு வாங்கும் போது அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி அவரையும் காவு வாங்கத்தான் போகின்றது. அது எப்படித்தான் வந்து இப்படி வளர்த்து ஒரு தேமுதிக போன்ற ஒரு யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் உண்மையாக மக்களுக்கு உழைத்து நம்பினவர்களுக்கெல்லாம் லட்சோப லட்சம் மக்களுக்கு வளர்த்து விட்ட கேப்டன் போன்றவர்களுக்கே வந்து துரோகம் செய்துவிட்ட சந்திரகுமார் என்று அந்த கட்சி நம்புகின்றது. நாளைக்கு வந்து அந்த கட்சி மடுபாதாளத்தில் ஒருவேளை ஏதாவது சூழ்நிலைகளில் வந்து ஒரு சூழ்நிலை வரும்போது முதலாளாக வெளியேறி மாற்றுக் கட்சிக்கு சோரம் போகக்கூடிய ஒரு நபர் தான் சந்திரகுமார். சந்திரகுமார் வேணால் களப்பணியிலையோ இல்லை முந்திரிக்கொட்டையில் பேர் வாங்குறதிலோ இல்லை வந்து முந்திரி வந்து பாவனை பண்ணுவதிலோ நன்றாக இருக்கலாம். நான் அவரை பற்றி ரொம்ப பெரிய விமர்சனம் வைக்கவில்லை. அவருடைய தொண்டர்களும் அவருடைய கேப்டனுடைய ரசிகர்களும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் உண்மையான வாக்காளர்களும் இதில் வந்து இடைத்தேர்தல் பணம் தான் பேசும், மனிதர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு விளக்கமரம் நிற்க வச்சு கூட நிற்க வச்சா கூட அதை ஜெயிக்க வச்சிடலாம். அதனால் சந்திரகுமாருங்களோட கேரக்டருக்கோ சந்திரகுமாருங்களோட மனிதனுக்கோ அங்கே வாய்ப்புகளை கிடைக்கவில்லை. ஆளுங்கட்சி ஜெயிக்கும், அது வேறு அது வேறு விஷயம். ஆனால் எதை நம்பி அந்த ஆளுங்கட்சி அவர்களுக்கு வந்து அந்த சீட்டை ஒதுக்கி எந்த அளவுக்கு ஒரு உண்மையாக இருப்பார் என்பது அது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். கடவுள் போன்று இருந்த கேப்டனுக்கே உண்மையாக இல்லாத சந்திரகுமார் அந்த ஆளுங்கட்சிக்கு விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருந்து விட போகிறாரா நான் காலம்தான் பதில் சொல்ல போகின்றது. இதை தாண்டி கேப்டனுடைய ஆத்மா மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. கடைசி காலத்தில் அவர் உடைந்து போய் நொடிந்து போய் அவர் தளர்ந்து போனதுக்கு ஒரு காரணம், முக்கியமான காரணம் சந்திரகுமார் போன்றவர்களாம் முக்கிய காரணம். அதற்கான பலனை அவர் அனுபவித்தே தீருவார். இது சாபம் அல்ல, இது கேப்டனுடைய கோடான கோடி ரசிகர்களுடைய ஆதங்கம் என்பதை சொல்லிக்கொண்டு சந்திரகுமாருக்கு காலம் பதில் சொல்லும் என்பதை சொல்லிக்கொண்டு அவரை நம்பியவர்கள் எல்லாம் நட்டாற்றல் வென்று சுற்று சென்றதுதான் அவருடைய கடந்த கால வரலாறு என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, கேப்டனுடைய ரசிகர்களுக்கிட்டும் அந்த தொண்டர்கள்ட்டுமே அதை விட்டு விடுகின்றேன். அதற்கான பிரதிபலனை நீங்களே கொடுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்கள் உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.